அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். எதற்கும் பயப்படாத ஜாதக அமைப்பு அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். சில பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் ரொம்ப துணிச்சல்காரராக இருப்பார். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்பட மாட்டார். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரிய மனோபாவம் ஜாதகரிடம் இயற்கையாகவே இருக்கும். அந்த துணிச்சல் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்துடாது. குறிப்பிட்ட சில பண்புகள், குறிப்பிட்ட சில அமைப்புகள் இருக்கக்கூடிய ஜாதகர் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு போராட்ட குணத்தோட, துணிச்சலோட, எதற்கும் பயப்படாமல், எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடி நின்று யாராக இருந்தாலும் எதிர்கொண்டு பேசக்கூடிய தைரியம் மிக்கவராக சில பேர் இருப்பாங்க. அந்த துணிச்சல் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் வரும். நம்மளாக வாலண்டியராக கொண்டு வர முடியாது. அதுக்கு என்ன துணிச்சலான அமைப்புனா, துணிச்சல்னால் முதல்ல நம்ம தெரிஞ்ச வேண்டிய விஷயம் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா இல்லாமல் துணிச்சல் ஒரு ஜாதகருக்கு இருக்காது. அப்போது செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கூடவோ லக்னாதிபதி கூடவோ சம்மந்தப்படணும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ ஜாதகத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். அதற்கடுத்து அதிகமான கிரகங்கள் செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் இருக்க வேண்டும். இந்த மூணு கேட்டகரியும் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் உண்மையிலேயே எதற்கும் எந்த சூழ்நிலைக்கும் பயப்படாமல் துணிச்சலாக எதையும் எதிர்கொண்டு செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ள ஜாதகம் இந்த ஜாதகம்தான். அப்போ செவ்வாய் வலுவாக இருந்து, செவ்வாய் எந்த சூழலிலும் பாதிக்கப்படாமல் இருந்து லக்னத்து கூடவோ லக்னாதிபதி கூடவோ தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இது மெயினாக இருக்கணும். இதை தவிர அதிகமான கிரகங்கள் செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் இருந்தால் அந்த ஜாதக அமைப்பு உண்மையிலேயே ஒரு பயமறியாத இளம் வீரனாக ஜாதகரை மாற்றும். எந்த சூழலிலும் எந்த கூட்டத்திலும் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய வாதத்தை, தன்னுடைய கருத்தை துணிச்சலாக சொல்லக்கூடிய அமைப்பு இத்தகைய அமைப்பிற்கு உண்டு. இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.